எல்லோரும் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த வாசல் தான் அதிகமாக போய் குடியிருப்பாங்க. ஏன்னா வந்து சூரிய ஒளி வந்து காலையில் நம்ம வீட்டில் வந்து படணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தெற்கு, வடக்கு, மேற்கு அந்த மாதிரி தான் ராசியாக இருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா வடக்கு வாசல் நல்லாயிருக்கும், தெற்கு வாசலும் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எப்படிங்க உங்கள் வீட்டு வாசல்லாம் எந்த திசை பார்த்து இருக்கும் அப்படின்றத கீழே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வழக்கம் போல் அப்படி தாங்க நான் காலையில் எழுந்திரிச்சுமே எங்கள் வீட்டு வாசல் கூட்டுறது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஹாப்பி தான். எங்கள் வீட்டு வாசல் ரொம்ப பெருசாக இருக்கும். அதை எந்திரிச்சு கூட்டி வாசல் தெளித்து ஒரு கோலம் போட்டு போனால் எனக்கு ஏதோ ஒரு ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அந்த ஒரு ஃபீலே ரொம்ப பிடிச்சிருக்கும். இதே மாதிரி உங்களில் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு நிறைய கோலம் ஃபஸ்ட்டு நல்லாவே போட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ சுத்தமாக கோலமே மறந்து போயிடுச்சுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் போடுறதெல்லாம் வாசலில் போடுவேன், வாசலில் போடுறதெல்லாம் கையில் போடுவேன் ரங்கோலி மாதிரி. ஏதோ தெரிஞ்சதை போட்டிருக்கேன். காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. அதை தான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து வந்திருக்கு நமக்கு இந்த பார்சல். யார் கொடுத்தாங்க அப்படின்றத பாருங்கள், காட்டுறேன்.
நீங்க
எழில் ஃபேஷன்லேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. Gift for Vaishu Jega Vaishu Jegasis Vaishu and Jegasis with love Sukanya. மதுரையிலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த பொண்ணு வந்து நமக்கு மதுரையிலேருந்து கால் பண்ணிட்டு என்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிச்சு. நான் உங்களை பார்க்க கண்டிப்பாக வீட்டுக்கெலாம் வருவேன்லாம் சொல்லி வச்சிருக்கா. வரட்டும். இவ்வளோ செயினுமே எனக்கு இப்போ எனக்கு அவள் தான் கொடுத்துருக்கா. நான் கேட்டதுமே பார்த்தீங்கன்னா என்னென்ன வேணுமோ எல்லாமே போட்டு விட்ருக்கா. ஃபஸ்ட்டு சொல்லிட்டு தான் இருந்தா, சரி வராதுன்னு தான் நான் நினச்சேன். பார்த்தா அனுப்பி வச்சிருக்கு.
ஸோ நீங்களே இப்போ தான் அந்த கிஃப்ட்டை பார்த்தீங்களா?
நேற்று வந்துச்சுன்ட்டு கால் பண்ணாங்க, கொரியர்லேருந்து கால் பண்ணாங்க.
ஆ.
இந்த அக்கா தான் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வாரம் வாரம் வந்து பூ கொடுத்துட்டு போவாங்க. திங்கக்கிழமை ஈவினிங் கொடுப்பாங்க. அண்ட் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை ஈவினிங் கொடுத்துட்டு போவாங்க. இல்லாட்டி காலைல வந்து வெள்ளிக்கிழமை காலைல வந்து பூ கொடுத்துட்டு போயிடுவாங்க. இவங்களுடைய வேலை பார்த்திங்கன்னா டெய்லரிங் வேலையிலேருந்து இப்போ வந்து இந்த வேலைக்கு இப்போ மாறி இருக்காங்க. வீட்டில் டெய்லியும் பார்த்திங்கன்னா பூ கட்டி வந்து கொடுத்துட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ நான் வாங்கின பூ பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நிறைய வேலைங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றனால பார்த்திங்கன்னா நிறைய வேலை. நீங்கள் நினைக்கலாம் நாளைக்கு என்ன கிழமை, இதுனா வெள்ளிக்கிழமை நீங்கள் சொல்லலாம். ஆனால் இது பழைய விலாகுங்க. போன வாரத்தில் போட வேண்டிய விலாகை நான் மறந்தே போயிட்டேன்.
முட்டை போட்டால் நம்ம அதை
வேலையெல்லாம் முடிஞ்சுடா.
ஓ, சரிங்க சரிங்கக்கா.
அவ்வளோதான்.
வைஷு எப்போ வந்தா?
வயசு வந்து 1 ஹவர் ஆச்சு. டியூஷன் கிளம்ப வேண்டிய டைம் ஆகி போச்சு. இன்னும் கிளம்ப உட்காந்து ஆடிட்டு தெரியுது. நேற்றுலாம் போகிறதா நேற்று. ஏன் மணி ஆச்சு, தின்னு தொலை.
என்னக்கா ஒர்க்கெலாம் முடிஞ்சிட்டு டைம் என்ன ஆகுது, இன்னும் தூங்காமல் இருக்கீங்க?
மணி ஆயிடுச்சு. எவ்வளோ சாப்பாடு மீதி ஆகி போச்சு பாரு. காலைல பழைய சாப்பாடு தான் எல்லாருக்கும்.
ஓ, ஐயோ.
காலையில் எல்லாருக்கும் பழைய சாப்பாடு தான். வைஷ்ணவி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரும்போதே நாங்கள் கடையில் சாப்பாடு இருக்கிறது கவனிக்காமல் சப்பாத்தி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
சப்பாத்தி வாங்கிட்டு வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு, முடிஞ்சது. இன்னைக்கு vlog பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அது எடுக்க முடியல, அந்த டயத்தில் மொபைலில் சார்ஜ் இல்லாமல் போச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா சாமி இதெல்லாம் எடுக்காமல் விட்டுட்டோம்.
சரிங்கக்கா சரிங்கக்கா சரிக்கா, அவ்வளோதானக்கா?
அவ்வளோதான். இதோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம vlog முடியுது. ஸோ பார்த்திங்கன்னா நம்மளோட டெய்லி ரொட்டீன் இதுதான். காலையிலேருந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா சரியான வேலை. இன்றைக்கி நான் ஃபுல்லாக வெளியெல்லாம் போயிட்டு இருந்த வேலை 2 நாள் தொடர்ந்து இருந்தனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக எல்லா வேலையும் இன்றைக்கி முடிஞ்சுது. மனசு திருப்தியாக இருக்குது. இன்றைக்கி வீட்டில் வந்து சாமி கும்பிட்டதுனால ஏதோ ஓகே ரிலீஃப் ஆயிடுச்சு. ஸோ இதோட vlog முடியுது. தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். Okay, bye.